Hi guys, வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா டிஎன்பிசிக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் வந்து பார்க்க போறோம். ஸோ இந்த டிஎன்பிஎஸ்சி இப்போ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஜாப் போயிட்டு இருப்பாங்க, இதுக்கு முன்னாடில இருந்தே நான் படிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னுவாங்க. ஸோ அவங்களுக்காக அண்ட் ஹவுஸ் ஒய்ஃபா வீட்லயே இருக்கேன், நான் வீட்ல இருந்தே ப்ரிப்பேர் பண்றேன் அப்படின்ட்டு நிறைய பேர் இருப்பாங்க. ஓகேவா? ஸோ அவங்களுக்காக தான் நம்ம வெற்றி தமிழன் IPS அகாடமி மூலியமா வந்து பாத்தீங்கன்னா டிஎன்பிசிக்காக ஆன்லைன் கிளாஸ் வந்து நாங்க ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். ஓகேவா? சோ இந்த ஆன்லைன் கிளாஸ் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொன்னா நம்ம விடாமுயற்சி அப்படின்ற டெஸ்ட் பேட்சும் வந்து பாத்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணிருக்கோம். ஸோ ஆன்லைன் கிளாஸ் பிளஸ் விடாமுயற்சி டிஎன்பிஎஸ்சி டெஸ்ட் பேட்ச் இது ரெண்டுமே சேர்ந்து உங்களுக்கு எவ்வளவு பிரைஸுக்கு நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா ஜஸ்ட் 1000 ருபீஸ் மட்டும்தான். ஓகேவா? இது வந்து பாத்தீங்கன்னா எதுக்காக இந்த மாதிரி கொடுக்குறோம்னா நிறைய பேரால வந்து பாத்தீங்கன்னா பே பண்ண முடியாது, ஆனாலும் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பரான ஸ்டடிஸ் வந்து போய் சேரணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிளாஸ் வந்து நாங்க உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். ஸோ எங்க இருந்தாலும் படிக்கணும், நம்ம இங்க போய் படிக்க முடியல, என்னால போக முடியல அப்படின்ற சுச்சுவேஷன்ல இருக்க எல்லாருக்காகவும் தான் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து கண்டக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இங்க கிளாஸஸ் வந்து எப்படி போகும் அப்படின்னு சொன்னா நம்ம விடாமுயற்சி டெஸ்ட் பேட்ச் இருக்குது பாத்தீங்களா, டெஸ்ட் பேட்ச் எல்லாமே சிலபஸை கவர் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. ஸோ அதை வச்சுதான் உங்களுக்கு டெஸ்ட், அதோடைய விடாமுயற்சி டெஸ்ட் பேட்ச்க்குன்னு ஒரு வீடியோ இருக்கு, அதை போய் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும். ஸோ டெஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 500. உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் பிளஸ் விடாமுயற்சி டெஸ்ட் பேக் இது ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. உங்களுக்கு கிளாஸ் எப்படி போகும்னா நம்ம டெஸ்ட் பேட்ச்ல இருக்கக்கூடிய இப்போ ஃபர்ஸ்ட் டெஸ்ட்னா 6th Tamil plus புவியியல் இல்ல ஜாகிரபி இல்ல வரலாறு எந்த டாபிக் இருக்கோ அந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கான கிளாஸஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடத்துவாங்க. ஸோ நீங்க தனியா படிக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு கிளாஸ் நடத்திட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க ஒரு தடவை படிப்பீங்க. படிச்சு டெஸ்ட் எழுதும் போது இதுவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓவரா இம்பாக்ட் இருக்கும். இப்போ ஏதோ ஒன்று படிப்போம், ஏதோ ஒன்று டெஸ்ட் எழுதுவோம், அந்த மாதிரி இல்ல. நீங்க என்ன டெஸ்ட் எழுத போறீங்களோ அதே தான் வந்து பாத்தீங்கன்னா டெஸ்டா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ கிளாஸஸ் வந்து பாத்தீங்கன்னா வித் டெஸ்டோடைய ஷெடியூல்ஸே வந்து இருக்கும். ஓகே, கண்டிப்பா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து பிரைஸ் எவ்வளோ அப்படின்னு சொன்னா வெறும் 1000 ருபீஸ் மட்டும்தான். ஓகேவா? கிளாஸ் வந்து உங்களுக்கு லைவ்ல தான் கிளாஸஸ் வந்து போயிட்டு இருக்கும். எந்த டைம்ல வந்து கிளாஸ் அப்படின்னு சொன்னா 10 to 1 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாஸ் போகும். பிளஸ் விடாமுயற்சியுடைய டெஸ்ட் ஷெடியூல்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாஸ் போகும். ஓகே, கிளாஸ் ஸ்டார்ட் வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி 2ண்ட்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிட்டு போயிட்டு இருக்கு. நீங்க விடாமுயற்சி டெஸ்ட் எல்லா எவ்ரி வெனஸ்டே வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு பிளஸ் டெஸ்ட் எழுதும் போது உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேவா? ஸோ மண்டே டு ஃப்ரைடே வந்து பாத்தீங்கன்னா வீக், அதாவது 5 டேஸ் வந்து உங்களுக்கு கிளாஸ் இருக்கும். ஏன்னா இப்போ நமக்கு வந்து டைம் இல்லாத மாதிரி வேக வேகமா கிளாஸஸ் கவர் பண்ணாதான் நம்ம டெஸ்ட் அண்ட் கிளாஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் உங்களுக்கு கவர் பண்ணும். இப்போ தனியா படிச்சுட்டு டெஸ்ட் தனியாக்கு போய் படிக்கிற மாதிரி இருக்கும். பட் அப்படி இல்லை, உங்களுக்கு டெஸ்ட்ல என்ன இருக்கோ அதை தான் வந்து உங்களுக்கு கிளாஸா வந்து நடத்துவாங்க. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தெளிவாயிடும். சில பேர் மெட்டீரியல் இல்லை, எங்க போய் படிக்கிறது அப்படின்லாம் யோசிப்பாங்க. ஃப்ரெஷர் காலேஜ் படிச்சுட்டு இருக்கவங்க எல்லாருமே அட்டன் பண்ணுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே உங்களுக்கு வந்து இதுவா இருக்கும். கண்டிப்பா மேபி லக் இருந்தா ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து பாஸ் பண்றதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு, ப்ராப்பரான கைடன்ஸ் இருந்துச்சுன்னா. ஓகேவா? இப்ப உங்களுக்கு இதுல ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா கீழே இருக்கக்கூடிய 8122299971 இந்த நம்பருக்கும் 8682985982 இந்த நம்பருக்கும் ஃபோன் பண்ணி உங்களுடைய டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். நீங்க ஜிபே பண்ண போற நம்பர் வந்து 8122299971. இந்த நம்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபோன்பே அண்ட் ஜிபே பண்ணீங்கன்னா உங்களை வந்து பாத்தீங்கன்னா அவங்க online class plus test batch இது ரெண்டுத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களை ஆட் பண்ணிடுவாங்க. இல்ல எனக்கு கிளாஸ் வேணா, எனக்கு வெறும் டெஸ்ட் பேட்ச் மட்டும் வேணும் அப்படின்றவங்க வந்து வெறும் 500 ருபீஸ் கொடுத்து விடாமுயற்சி டெஸ்ட் பேக் வந்து நீங்க கலெக்ட் பண்ணிக்கலாம். எவ்ரி வெட்னஸ்டே வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் வந்து நடக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர் ஸ்டடி பிளான் போட்டு படிச்சோம் அப்படின்னு சொன்னா இந்த 4 மந்த் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ராப்பரா யூஸ் பண்ணாவே போதுமானது. கண்டிப்பா வெற்றி நிச்சயம். ஓகேவா? கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அண்ட் மிஸ் பண்ணாதீங்க. Thank you so much.